Hello friends, welcome to S K M family. இன்னைக்கு நம்ம டின்னர் pattani kulambu பண்ணலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு பச்சை பட்டாணியை நாலு மணி நேரம் நான் முன்னாடியே ஊற வச்சு வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி இந்த பச்சை பட்டாணியை ஊற வச்சுக்கோங்க. அடுத்து குக்கர்ல ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. வெயில் காலம், சரி மழை பெய்யுதேன்னு சந்தோஷப்பட்டா அந்த மழை இன்னும் வெக்கையை கிளப்பி விட்டுருதுங்க. பாருங்க எவ்வளோ வேர்த்து ஊத்துது பாருங்க. மழையும் பேஞ்சிட்டு இருக்கு, ஆனா எவ்வளோ வேர்க்குது பாருங்க. காட்டுறேன். நல்லா மழை பெஞ்சும் உள்ள வெக்கையா இருக்கு. இதே மாதிரி உங்க ஊர்ல கிளைமேட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சைட் பை சைடு ஒலையும் வச்சாச்சுங்க. சோறு ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்ம குக்கர்ல ஊற வச்சிருந்த பட்டாணியை போட்டு வேக வச்சுக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி போட்டுடலாம். உப்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வெங்காயம், தக்காளி, மூணு பச்சை மிளகா கீறி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு நான் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, பேஸ்ட்டாக எடுத்துக்கல. தட்டி போட்டால் தான் வாசம் நல்லா இருக்கும் குழம்புக்கு. நல்லா விசில் வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் பட்டாணி எப்படி வெந்திருக்குன்னு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
I
என்னது இது நெத்தி ஃபுல்லா?
பொட்டு.
இந்த மேடம்க்கு கலர் போட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். வச்சு விட சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சா. பார்த்தீங்களா, கலர் கலராக வச்சிருக்கா மேடம். ஏய் நல்லா இருக்கே. என்ன சொல்லி தர போறீங்க இப்போ எங்களுக்கு?
A for apple, B for ball, C for cat, D for dog, E for elephant, F for fish,
ah next
G for grapes, H for H for horse, I for ice cream, J for yak, K for kite, L for lion, M for mango, N for N for nest, O for owl, Q for queen, P for parrot, Q for queen, R for rabbit, S for boat, ship, T for lion, tiger, U for umbrella, V for van, W for watch, X, X for xylophone,
horse. Ah ah next. Ah ah correct. P for parrot. Hmm rabbit. Ah next ship. Hmm tiger. Ah U hmm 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 ah Y for yak.
Y for yak, yak, Z for zebra.
Yak. Very good, super. அழகாக சொல்லிட்டீங்க, thank you. கீர்த்தி, அம்மா என்ன பூவா செய்யற சொல்லு.
பட்டாணி பூவா.
உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும், பிடிக்கும், சாப்பிடுவேன்.
உனக்கு பிடிக்குமா? சாப்பிடுவல்ல? தொட்டுக்க என்ன வேணும்?
முருங்கைக்காய்.
முருங்கைக்காவா? முருங்கைக்காய் தொட்டு சாப்பிடுவியா நீனு? முருங்கைக்காவா பொட்டேட்டோ வேணுமா உனக்கு?
முருங்கைக்காய்.
அச்சோ அச்சோ, அம்மா பொட்டேட்டோ வச்சுட்டேன். பொட்டேட்டோ செஞ்சு தரவா?
ஆ ஆ சாப்பிடு.
சாப்பிட்றியா? இன்னைக்கு சைடிஷ் பட்டாணி குழம்புக்கு பொட்டேட்டோ செய்யலாம் வாங்க. ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, பட்டாணி சூப்பராக வெந்திருக்கு. ரொம்ப குழச்சிட வேணாம், இந்த பதத்துக்கு வேக வச்சா போதுங்க. நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு எப்போவுமே நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரியலைன்னா அந்த டேஸ்டே வராதுங்க. இப்போ தேவையான அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் தட்டி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ கீறி வச்சிருந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் வெங்காயம். இப்போ ஒரு கை நிறைய கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வேகிற அளவுக்கு உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மசிஞ்சு வரணும். இந்த மாதிரி தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன். இந்த மசாலா நல்லா வெந்து வர்றதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்பு இப்போ கொதிச்சு வரும்போது நம்ம வேக வச்சிருந்த பட்டாணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டோங்க. அப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ pattani kulambu சூப்பராக கொதிச்சிருச்சுங்க. பச்சை வாசனைலாம் போயாயிடுச்சு. எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க.
பாருங்க, pattani kulambu நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சைட் பை சைடு உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயாயிடுச்சு. அவ்வளோதாங்க, pattani kulambu ரெடி. உங்களுக்கு இது கிரேவி கன்சிஸ்டன்சி சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றோன்னா கிரேவியாக கொஞ்சம் ட்ரையாக பண்ணிக்கலாம். நான் குழம்பு பதத்தில் வச்சுருக்கேன். இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.